வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. காஞ்சிபுரம் தேவநாதன் ஒருத்தர் கோவில் கருவறைக்குள்ளே என்ன செஞ்சார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் இல்லை, கோவில் கருவறைக்குள்ளே என்னென்னலாம் நடக்குதுங்கிறது அவ்வப்போது வீடியோக்களில், ஊடகங்களில், சமூக வலைதளங்களில் வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இதன் தொடர்ச்சியாக ஒரு வீடியோ வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா srivilliputhur ஸ்ரீ மாரியம்மன் கோவில், அது ஒரு பெரிய அங்கே புகழ்பெற்ற ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு பெண் பக்தைகள் போகிறாங்க. போய் என்னடா உள்ள பாட்டு சத்தம் டான்ஸ் எல்லாம் ஆடுற கோவில் தானே இது, மாறி வந்துட்டோமான்னு ஏதோ எட்டி பார்க்குறாங்க. சாமி கும்பிட வந்த பக்தைகள் முகத்தில் அந்த பூசாரி திருநூறு எடுத்து சொல்ல நடிக்கிறார். அவங்க பதறி போய் அப்படியே இறங்கி இப்படி கீழே இறக்குறாங்க. யார் அவங்க? சாமி கும்பிட வந்தவங்க. கோவிலுக்கு பூஜை செய்யணும், குழந்தை படிக்கணும், உடம்பு நல்லாகணும், இவங்க நல்லா இருக்கணும், எங்கள் கோவிலுக்கு இது கூடிய சீக்கிரம் எங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சிருக்கணும், ஏதோ ஒரு நேர்த்தி கடனை அது இதுன்னு ஏதோ ஒரு கடவுளை தரிசிக்க இந்த பூசாரி தானே மீடியேட்டர். இந்த பூசாரி மூலமாக எங்களுக்கு புரியாத அந்த மந்திரங்களை தெரியாத மொழியில் சொல்லி நீங்கள்லாம் சக்தி வாய்ந்தவர்கள், நீங்கள் அர்ச்சனை செய்தாதான் சாமி காதுக்கு கேட்கும் நம்பி வர்ற இந்த பாமர சனம் இருக்குல்ல, அந்த பெண்களை வந்து மூஞ்சியில விபூதி அடிக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அவமானம். அவங்க அப்படியே அதிர்ச்சியாகி அந்த லேடி கீழே இறங்குறாங்க. இது ஏதோ ஒரு வீடியோவில் இது வெளியாயிருக்கு. வெளியாகாத வீடியோலாம் என்னன்னே நம்ம கேட்கவே கூசுது. அப்போ உள்ள என்ன கர்மம் நடக்குதுன்னே தெரியல. ரொம்ப அசிங்கமான விஷயங்கள் நடக்கிறதுனால தான் அப்பப்போ வெளியாகிற வீடியோவே இப்படி இருக்கு. இதெல்லாம் சிக்கின வீடியோக்கள், சிக்காதது எவ்வளவுன்னு தெரியல. இதுக்கு தான் கருவறைக்குள்ளே வராத, இது எங்களுடைய இந்த ப்ரைவேட் ஏரியாக்குள்ளே நீ வராத வராதன்னு அடுத்தவனை வராதன்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் இதுதான். இன்னைக்கு அந்த வீடியோவில் என்ன சிக்கியிருக்குன்னா, அரையும் குறையுமா வேட்டியை தூக்கக்கூடாத அளவுக்கு எல்லைக்கு மீறி வேட்டியை தூக்கி கட்டி தூக்கி காமிச்சு அசிங்கமா ஆபாசமா அந்த கடவுளுக்கு பூஜை செய்யக்கூடிய அந்த பூசாரிகள், ஏன்னா அவர் மந்திரம் சொல்லி அவர் பூஜை செஞ்சாதான் அந்த கடவுளுக்கு கேட்கும், மற்றவங்க அதுக்கு வரக்கூடாது. அப்படித்தானே இவங்க ஆகம சட்டத்தில் வச்சுக்கிட்டு எங்க ஆகம விதிப்படி இப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இவர்கள்லாம் இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பிராமின் பூசாரியோ நான் பிராமின் பூசாரியோ, முதல்ல நீங்கள் கோவில் பூசாரிங்கிற கான்செப்டை கட்டுப்பாடே இருக்கக்கூடாது, அவர்களை கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. இப்போ கூட இந்த முருகன் மாநாட்டில் இந்து அறநிலைத்துறையை அரசு கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேற்று, கோவிலுக்குள்ள யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணட்டும், இது இந்து தர்மம், எங்க இந்து இதுக்குள்ள ஏன் நீ கணக்கு கேட்கிற, இப்படிலாம் கேட்குறாங்களே. அப்படி சொல்றதோடைய நோக்கம் இதுதான். யாரும் எதுவும் எட்டி பார்த்துடக்கூடாது, யாரும் எதுவும் கேட்டுறக்கூடாது, யாரும் கணக்கு கேட்டுறக்கூடாது. உள்ளே போய் பார்த்தா கிட்டத்தட்ட அவுத்து போட்டு ஆடுற மாதிரி ஆடிக்கிட்டு கிடக்குறாங்க.
எங்க உங்க ப்ரைவேட்டா உங்க வீட்டில், உங்க பாத்ரூம்ல, உங்க பெட்ரூம்ல நீங்க ஆடினா யாரும் கேட்க வேணாம். கோவில் அது புனிதமான இடம்னு நீங்க தான் நம்ப வைக்கிறீங்க. இவங்கெல்லாம் புனிதமானவர்களும் நம்ம நம்பணும்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா இவங்க புனிதமானவர்கள், கடவுளுக்கு பூஜை செய்யற பூசாரிகள் புனிதமானவர்கள். இப்படியெல்லாம் சொல்லிட்டு உள்ள போட்டுட்டு ஆபாசமான பாட்டுக்கு வேட்டியை தூக்கி காட்டிட்டு அந்த வீடியோல அந்த தூக்கி காட்டுற இடத்த வந்து காமிக்க மாட்டான், பிளர் பண்ணி காமிக்கிறான் ரவுண்டு போட்டு. அப்போனா அந்த இடத்துல எதை காமிச்சிருப்பான்னு பாருங்க. வெளியே சொன்னாலே வெக்கக்கேடு. அந்த வீடியோ எடுத்தவங்க பொது வெளியில அதை வெளிப்படுத்தும் போது அந்த இடத்த காமிக்க முடியல. அப்ப ஏதோ ஏதோ காமிக்க கூடாத ஒன்றை காமிச்சிருக்காரு அந்த ஆளு. கரெக்டாக வேட்டியை தூக்கிட்டு இப்படி திரும்புறாரு, அந்த இடத்துல பிளர் போட்டாங்க. அப்போ எதையோ ஒன்று பார்த்துருக்கு. இதை ஒரு பெண் பக்தர் வேற எட்டி பார்த்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்துடக்கூடாதுன்னா இதை விபூதி எடுத்து அடிச்சிருக்காங்க. விபூதியெல்லாம் கெமிக்கல் கண்ணில் போய் பட்டு என்ன வேணாலும் ஆகலாம். அப்போ பக்தர்களை நடத்தும் விதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. உள்ள ஆபாசமா நடனம் ஆடலாம், சினிமா பாட்டு கேட்டு கூத்தடிக்கலாம், வர்ற பக்தர்களை அடிக்கலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு ஒரு பக்தர், ஒரு பூசாரி அப்படி சாமி மேலே அப்படி அப்படி வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு எதையோ என்னம்மா ஒழுங்கா தரமாட்டியாப்பா கிட்ட அப்படி தூக்கி எறிகிறேன்னு ஏதோ ஒரு லேடி கேட்டதுக்கு அந்த லேடியை பலார்னு அடிச்சாப்ல. நடந்துச்சா இல்லையா? ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு பணமும் கொடுத்து இவங்களை பூஜை செய்ய சொல்லி அவங்ககிட்ட அடியும் வாங்கிட்டு போக வேண்டியது இருக்கு நம்ம வீட்டு பெண்கள். இப்ப புரியுதா? இந்து அறநிலையத்துறை அரசு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடாது, எங்ககிட்ட ஃப்ரீயா விட்டுருங்க, ஃப்ரீயா விட்டுருங்க, இந்து அறநிலையத்துறையை தனியாருக்கு விட்டுருங்க, நாங்களே வச்சுக்கிறோம், நாங்களே அதை செலவு பண்ணிக்கிறோம், நாங்களே கணக்கு காமிச்சுக்கிறோம்னு சொல்லும் போது அதனுடைய உள்ளர்த்தம் புரியுதா? இவர்களுடைய ஆபாச கூத்துக்கள், காம களியாட்டங்கள், ஊழல், முறைகேடு, பணத்தை அடிக்கிறது, உண்டியலை பகிர்ந்துக்கிறது, இது எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம், நாங்க வச்சதுதான் சட்டம். அதற்காகத்தான் இந்து அறநிலைத்துறை வந்து அரசு பக்கம் இருக்கக்கூடாது, எங்க கிட்ட இருக்கணும், எங்க கிட்ட இருக்கணும் உங்க சொல்றது. இப்படி வேட்டியை தூக்கியே ஆடலாம், வேட்டி இல்லாமலே ஆடலாம், வரப்போற பக்தைகளை கையை பிடிச்சி இழுக்கலாம், ஓங்கி கன்னத்துல பலார்னு அடிக்கலாம், சாமி சிலை மேல காலை மிதிச்சுக்கிட்டு சாமியை அவமானப்படுத்திட்டு உட்காரலாம். உட்கார்ந்தாங்களா இல்லையா? ஒரு படம் வெளியாச்சு. நம்ம காஞ்சிபுரம் தேவநாதன் மாதிரி பெண்களை கூட்டி போய் அங்கே உடைகளை களைந்து ஆபாசமா அவர்களை நடத்தலாம், நடத்தி வீடியோ எடுத்து அதை பார்த்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சிக்கினது ஒரு தேவநாதன், சிக்காத எத்தனை தேவநாதன்கள், சாமிநாதன்கள் காஞ்சிபுரம் உட்பட எல்லா கோயில்களும் இருக்கிறாங்கன்னு தெரியல. சிக்கினது அவர் மட்டும்தான். எத்தனை பெண்கள் இதுக்கு பலியானாங்கன்னு தெரியல. எத்தனை பெண்களை இவங்க மிரட்டுனாங்க, இல்லை ஆதாயம் காட்டி கூட்டி வந்தாங்க, இல்லை கடவுளுடைய புண்ணியம் என் கூட இருக்கிறது உனக்கு கடவுளோட புண்ணியம்னு சொல்லி கூட்டி வந்தாங்க, என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஏகப்பட்டது நடந்திருக்கு. ஏதோ இப்போ இருக்க அந்த டெக்னிக்கல் உலகத்துல இந்த வீடியோவில் இதெல்லாம் சிக்கிடுது. எவனா ஒருத்தன் ஆர்வ கோளாறுல கேமரா எடுத்துறான், அவங்களே கேமரா எடுத்து வெளியே அந்த செல்போன் கடையில் கொடுக்கும்போது மாட்டிக்கிறாங்க. இப்போ இப்போ இது வந்து இன்னைக்கு நடந்ததை கேமரா எடுத்திருக்க மாட்டாங்க, இதுதான் அன்றாடம் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்டிருப்பான், நிறைய பேர் கே பார்த்துருப்பான். எவனா ஒருத்தன் கேமரா எடுக்கும்போது தான் இதெல்லாம் மாட்டி வெளியே சிக்கி சின்ன பண்ண மாறுது.
இப்போ இந்த இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சியெலாம் அந்த மாநாடு நடத்தி இந்து அறநிலைத்துறையை வந்து தனியாருக்கு கொடுக்கணுங்கிறாங்களே, இதுக்கு தானா இதுக்கு தானாங்கிறேன் நான். இதில் ரெண்டு விஷயம், இவங்க என்ன பண்ணாலும் கேட்க முடியாது. இவங்க இவங்க வசம் கோவில் போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் கேட்க முடியாது. உள்ள அவன் ட்ரெஸ்ஸோட இருக்கானா, ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறானா, பக்தரை அடிக்கிறானா, பக்தியை கைப்பிடிச்சு இழுக்கிறானா, கண்ட்ரோல் முத அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் வெளியே வரவே முடியாது. அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும்போதே இவ்வளவு அடாவடி, அத்துமீறல், மிரட்டல், அராஜகம், இதுதான் கடவுள் பக்தியா? உண்மையிலே இவர்களுக்கு கடவுள் பக்தி இருக்கா? நல்லா யோசிப்பார். கடவுள் முன்னாடி எதையெல்லாம் காமிக்க கூடாதோ அதை காமிச்சு ஆடுறாங்க, வேட்டியை தூக்கி காமிக்கிறாங்க. இவங்க வந்து கடவுளுக்கு வந்து பூஜை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய புனிதவான்கள், புண்ணியவான்கள், இவர்களுக்கு மட்டுமே அந்த அதிகாரம் உண்டு, இவர்களை சாமி என்று சொல்லணும், இப்படியெல்லாம் சொல்லி வச்சுட்டு உள்ள ட்ரெஸ்ஸை தூக்கி காமிச்சு ஆடுறாங்க, பொம்பளைங்களை விபூதி அடிக்கிறாங்க, பொண்ணுங்களை கன்னத்தில் அறையிறாங்க, பெண்களோட ஆபாசமா லீலைகள் நடத்துறாங்க. இதை கேட்க இந்து அறநிலைத்துறை அலுவலர்களோ செயலாளர்களோ வந்தா மிரட்டுவாங்க. தீட்சிதர்கள், சிதம்பரம் கோவில் தீட்சிதர்கள் உள்ள கிரிக்கெட் விளையாண்டாங்க தெரியுமா? சிதம்பரம் கோவில் தீட்சிதர்கள் உள்ள பத்து வயசு எட்டு வயசு குழந்தை திருமணம் சட்டத்திற்கு புறம்பானது. குழந்தை, பெண் குழந்தைக்கும் ஆண் குழந்தைக்கும் எட்டு வயசுலையும் பத்து வயசுலையும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கேட்டா எங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் பொருந்தாதுன்னாங்க. இந்த தீட்சிதர்களுக்கு ஆதரவா நம்ம ஆளுநர் ரவியெல்லாம் குரல் கொடுத்தார். அப்ப இது என்ன நடக்குது புரியுதுங்களா? இவங்க ஏன் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டுக்குள்ள நாங்க வரமாட்டோம்னு சொல்றாங்கன்னு புரியுதுங்களா? இவங்க என்னமும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அதை நீ கேட்கக்கூடாது. இந்த கேம்பஸ்குள்ள நாங்க என்னவும் பண்ணிக்குவோம். நீ வந்தா தீட்டு, ஓதுவார் ஆறுமுகம் ஏறுனா தீட்டு, தமிழில் திருவாசகம் பாடினா தீட்டு, நாங்க சமஸ்கிருதத்திலேயோ என்ன வேணாலும் பேசிக்குவோம், பழகிக்குவோம், கெட்ட வார்த்தை பழகிக்குவோம், கிரிக்கெட் விளாண்டுக்குவோம், ஃபுட்பால் விளாண்டுக்குவோம், சாமி சிலை முன்னாடி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், குழந்தை திருமணம் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்குவோம். ஆனால் நீ கேட்கக்கூடாது. இந்து அறநிலையத்துறை கணக்கர் ஒன்று சொன்னாருங்க. என்ன சொன்னாரு? இது எப்போ அரசு கட்டுப்பாட்டில் வச்சு நாங்கள் கண்காணிக்கிறோமோ அப்பெல்லாம் கோவில் உண்டியல் காசு நிறைய ஆகுது. எப்போ இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள போகுதோ அப்போ கோவில் உண்டியல் காசு குறையுது. அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? பணத்தை நாங்கள் பங்கு போட்டுக்கிட்டு இருக்கோம், நீ கவர்மெண்ட்டை வந்து கணக்கு கேட்காத, ஆடிட் பண்ணாத. இது எங்க பணம்? யார் பணம்? மக்களோட வரி பணம். மக்கள் பக்தியில கொடுக்குற ஏழை எளியவர்கள், வன்னியர்கள், உடையார்கள், ஆதி திராவிடர்கள், கோனாறு, அகமுடியர்னு அவன் கொடுக்குற பணத்தை இந்த தீட்சிதர்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இது ஏன் பணம், இது பகவானுக்கு கொடுத்தது, பகவானுக்கு கொடுத்தா எனக்கு கொடுத்த மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் இந்து அறநிலைத்துறைன்னு ஒரு அமைப்பு அரசு கட்டுப்பாட்டில் வச்சு கடவுளுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்வதற்கு குடமுழுக்கு இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிறோம், என்னென்ன கோவிலுக்கு சேவையோ அது கவர்மெண்ட்டே செய்யும், மக்களுடைய பணம் உண்டியல் பணம் கொடுக்கணும். இதுதான் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, தட்டுல பணத்தை போடுங்க, ஐயருக்கு பர்சனலாக பணம் கொடு, உண்டியல்ல போடாத, கவர்மெண்ட்டுக்கு போயிரும்னு. எவ்வளோ மோசமானவங்க பாருங்க. இவங்க தான் கடவுள் பக்தி. இவங்களுக்கு யாருக்காவது கடவுள் பக்தி இருக்கா? எல்லாம் பணம், ஆபாசம், இவங்க உல்லாசமா இருக்கிறது, இவங்க கொள்ளையடிக்கிறது, இவங்க கூத்தடிக்கிறது, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதற்குத்தான் இவர்கள் இந்து அறநிலையத்துறை வந்து இருக்கக்கூடாது, இந்து அறநிலையத்துறை இருக்கக்கூடாதுங்கிறது. கடவுள் பக்திக்காகவோ இந்து மத நன்மைக்காகவோலாம் கிடையாது. இவர்கள் வேட்டியை நல்லா தூக்கி கட்டி காட்டி ஆடுவதற்கும், அதை ஏதாவது பொண்ணுங்க யாரும் பார்த்துட்டா மூஞ்சில விபூதி அடிச்சு விரட்டுவதற்கும், பொண்ணுங்களை அடிக்கிறதுக்கும், பெண்களோட சல்லாபம் செய்யறது, இது மாதிரி விமர்சனங்கள் வரும்போது அதை எவனா தட்டி கேட்டால் அது எங்க பிரைவேட் உரிமை. இப்பயும் அப்படிதான் சொல்றாங்க. கவர்மெண்ட் இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் இது எங்க உரிமை, நாங்க பண்ற அடாவடித்தனம், ஆபாச எல்லை மீறலை கேட்கக்கூடாதுன்னு தான் அவங்க சொல்றாங்க. அப்ப இது எவ்வளவு ஒரு மோசமான விஷயமா இருக்கு பாருங்க. எவ்வளவு ஒரு ஆபாசம், எவ்வளவு ஒரு மோசம் பாருங்க. காஞ்சிபுரம் தேவநாதன் கோவிலுக்குள்ள பண்ணது அப்ப அவ்வளவு சர்ச்சையாச்சு. இப்ப அதெல்லாம் மறந்துட்டாங்க. இப்ப பல சாமிநாதன்கள், தேவநாதன்கள் srivilliputhur, ராஜபாளையம், மதுரை மதுரை காஞ்சிபுரம், திருநெல்வேலின்னு எல்லா ஊர்லயும் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்களான்னு நீங்க இனிமேல் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நமக்கு தெரிஞ்சது காஞ்சிபுரம் காஞ்சிபுரங்கிறோம், ஏதோ அந்த ஊர் மாட்டிருச்சு, ஏதோ காஞ்சிபுரத்துல மட்டும் தான் நடக்கிற மாதிரிலாம் கிடையாது. இந்த srivilliputhurல பார்த்துட்டோம்ல, நான் வட தமிழ்நாடுக்கு தென் தமிழ்நாடு இப்போ குறைவான்னு கேட்குற அளவுக்கு இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கான்செப்டை தான் நம்ம இப்போ கேள்வி கேட்கணும். இவங்க எதையும் கேள்விக்கு அப்பாற்பட்டதுன்னு ஒரு கான்செப்ட் வைக்கிறான். கோவிலை கேள்வி கேட்டுறாத, கடவுளை கேள்வி கேட்டுறாத, பூசாரியை கேள்வி கேட்டுறாத, இதெல்லாம் கவர்மெண்ட் நுழையக்கூடாது, இது எங்க பிரைவேட்டா நாங்க பாத்துக்கிறோம். இவங்க பாத்துக்கிறோம்னா இன்னும் அடிப்படையில் போனா கோவில்கள் எதுவுமே இவர்களுக்கு சொந்தம் கிடையாது. தீட்சிதர்களுக்கு இப்ப இந்த கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அனைத்து ஜாதி archagarக்கு எதிராக. கோவிலை கட்டினது ஃபுல்லா தமிழர்கள், கோவிலை கட்டினது ஃபுல்லா யாரு? பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், அகமுடியாரு, கோனாரு, நாடாரு, நாயக்கரு, ஆஹ் பிள்ளைமாருன்னு அவனோட ரத்தம், உழைப்பு, வேர்வையில கட்டுனது. பணம் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா அப்போ உள்ள ஜமீன்தார்கள், பண்ணையார்கள், அவன் ஊர்ல இருக்க மன்னர்கள், இவன் தான் கொடுத்துருக்கான். அப்ப எந்த விதத்திலையும் இங்க தீட்சிதர்களுக்கு, இங்க இவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் பிறப்பின் அடிப்படையில் எங்களுக்கு சில அதிகாரம்னு இதை அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப கேட்கலாம், இந்த பூசாரி வந்து பிராமின் பூசாரியா நான் பிராமின் பூசாரியா? யாராக இருந்தாலும் பூசாரி தரம் என்ற பேரில் நீ செய்வது என்ன? இதுதான் கடவுள் பக்தி நடவடிக்கையா? இப்ப இந்த கோவிலுக்குள்ள வந்து டான்ஸ் ஆடினதுல ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்டினோ இருக்காங்களா? அந்த பொண்ணு முதல உபதி அடிச்சது முஸ்லீமா கிறிஸ்டினா கடவுள் மறுப்பு கொண்ட நாத்திகரா? தினந்தோறும் அம்பாளை பூஜிக்கின்ற, கடவுளுக்கு சேவை செய்கின்ற நம்ம அங்க அவர்கிட்ட போய் அவர் அப்படி மாலை எடுத்துட்டு வந்து அந்த இதை சொல்லி வச்சாதான் சக்தி இருக்குன்னு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அவருடைய சக்தி என்ன மாதிரியான சக்தின்னு இப்ப தெரியுதா? இவர்கள் தான் அனைத்து ஜாதி archagar ஆகக்கூடாதுன்னு சொல்றவங்க. புரியுதுங்களா? புதுசா யாரும் வந்து விடக்கூடாதுங்கிறான். அப்படியே குடும்பம் குடும்பமா அவங்களே அப்படி அனுபவிச்சுக்கிட்டு ஒரே ஜாதியை இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கணும். உண்டியில் இருக்க கோவில் எதுலையும் எல்லா ஜாதியும் archagar ஆகிறத விரும்புவது கிடையாது. இது பொருளாதாரம் தொடர்புடையது.
அவன் இத்தனை ஆண்டு காலமாக அனுபவிச்சுட்டு வர்றது பணம் பங்கு போய்கிட்டு இருக்கு, அது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் அவனுக்கு இந்த இந்து சனாதன அமைப்புல ஒரு உயர்ந்தவனுங்கிற ஒரு இடம் இருக்கு, அது எல்லாருக்கும் போயிடக்கூடாது. அப்போ அந்த அதிகாரம் மரியாதை குறைஞ்சிரும். ஸோ இது மாதிரியான விஷயங்களை வச்சுக்கிட்டு தான் அனைத்து ஜாதி archagar ஆகக்கூடாது, தமிழில் மந்திரம் வரக்கூடாது, சமஸ்கிருதத்துல தான் இருக்கணும், பெண்கள் உள்ள வந்து விடக்கூடாது, சூத்திரர்கள் பஞ்சமர்கள் வந்து விடக்கூடாது, நான் பிராமின்ஸ் வந்து விடக்கூடாது. இதையெல்லாம் வரையறுப்பதன் பின்னாடி நீங்க நினைக்கிறீங்க இந்து மத கட்டுப்பாடு புனிதம், இது இந்துத்துவ இந்து மதத்தின் அடையாளம்னு நினைக்கிறீங்க. ஒன்றும் கிடையாது. இவர்கள் உள்ள என்ன வேணாலும் பண்ணலாம், பணத்தை கொள்ளையடிக்கலாம், ஊழல் செய்யலாம், முறைகேடு பண்ணலாம். கவர்மெண்ட் இந்து அறநிலைத்துறையோ கேள்வி கேட்கக்கூடாது. இதுதான் இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். இப்போ இந்த வீடியோ நான் தான் சொல்கிறேன், இந்த மாதிரி அப்பப்போ வீடியோ லீக் ஆகும்போது இது குறித்து விழிப்புணர்வாக பேசுகிறோம். பொதுவாகவே இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், உண்மையான கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் கடவுள் இதை ஏற்றுக்கொள்வாரா? நீங்கள் கொண்டாடுகிற இந்து கடவுள் அம்மனோ அம்பாலோ சிவனோ விஷ்ணுவோ, இதுதான் சிவன் விஷ்ணுக்கு இந்த பூசாரிகள் தருகின்ற மரியாதை. அப்ப இந்த பூசாரிகளுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு தயவு செய்து கேளுங்க. எதுக்கெடுத்தாலும் இது கிறிஸ்தவன், அவன் முஸ்லீமு, அவன் நாத்திகன், அவன் கம்யூனிஸ்டுன்னு மற்றவனை குறை சொல்றீங்களே, நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய இவர்களெல்லாம் இந்து மத காவலர்கள், இவர்களெல்லாம் கடவுள் நம்பிக்கையாளர்கள் நீங்க நம்பி போய் சுவாமி பிரசாதம் கேட்குறீங்களே, இவர்களுக்கு முதலில் கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா? கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள் முன்னாடி ஆபாசமாக ட்ரெஸ் பண்ணுவானா? கடவுள் முன்னாடி வேட்டியை அப்படி தூக்கி காமிப்பானா? கடவுள் முன்னாடி நிர்வாணமாக பெண்களுடைய பெண்களுடன் அவன் சல்லாபம் செய்வானா? இதெல்லாம் சாமி சிலைக்கு முன்னாடி நடந்தது, கற்ப கிரகத்தில் நடந்தது. கற்ப கிரகத்துக்குள்ள வேற யாரும் உள்ளேயே போகக்கூடாது. இவனும் அவனை விருப்பப்பட்ட லேடிஸையும் கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு போய் பண்ணக்கூடாத லீலைகள்லாம் பண்ணி ஒரு செல்போன் வீடியோவில் வெளியே வச்சு தெரியல. இப்போ இது ஒன்று வெளியாக இருக்கு. அப்போ இன்னும் இது நடந்துகிட்டு இருக்குங்கிறதுக்கு இது ஒரு துளி உதாரணம். ஒரு ஒரு துளி தானே. ஒரு சாம்பிள் எடுக்கிறதுங்கிறது என்ன, ஒரு பானை ஒவ்வொரு சோறு முழுக்கா சாப்பிட்டு பார்த்தா வெந்துடுச்சான்னு ஒரு பருக்கை தானே வெந்து பார்ப்பான், ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்குன்னு. அப்போ புரிஞ்சுக்கோங்க, கோவில் கருவறைக்குள் மற்ற ஜாதியினர் வரக்கூடாதுன்னு இவங்க சொல்வதற்கு பின்னால் உள்ள அரசியல், கோவிலுக்குள் இந்து அறநிலையத்துறை கணக்கு கேட்கக்கூடாது என்று சொல்வதற்கு பின்னால் இவர்கள் பொருளாதார ஆர்கனைசிங் லூட்டிங் மாதிரி மன்மோகன் சிங் மாதிரி எல்லா பணத்தையும் பங்கு போட்டு ஊழல் செய்கின்ற இவர்களுடைய கொள்ளை, இது ரெண்டும் இருக்கு. இதை மறைக்கத்தான் இது எங்களுக்கு மட்டும்தான் உண்டு, இது என்ன இருந்தாலும் பிராமணர்களால் முடியும், இது இந்த ஜாதியினர்கள் மட்டும்தான் முடியும், இது இவர்களுக்கு மட்டுமே உள்ள உரிமைன்னு ஆயிரத்தெட்டு வியாக்கியானங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இந்து அறநிலைத்துறைன்னு ஒன்று ஏன் வேணும், அது ஏன் இவங்களுக்கு வெறுக்கிறாங்கன்னு. இப்போ இந்து அறநிலைத்துறைக்கு இது கம்ப்ளைண்ட் போயிருக்கு. செயல் அலுவலர் அந்த தக்கர் எல்லாருக்கும் நடவடிக்கை எடுக்க போய் இந்த வீடியோ கம்ப்ளைண்ட் போய் இந்த கோவில நடவடிக்கை எடுக்குன்னு போயிருக்கு. இப்போ இந்து அறநிலைத்துறை என்று ஒன்று இல்லை என்றால், அரசின் கட்டுப்பாட்டில் இந்த மாதிரி கோவில்கள் வரவில்லை என்றால் இது நீங்க என்ன செய்ய முடியும்? முத கம்ப்ளைண்ட் பண்றதுக்கே ஒரு விங் கிடையாது உங்கள்கிட்ட.
இவங்க அதைத்தான் சொல்றாங்க, எங்களுக்குள்ள நாங்க என்ன வேணாலும் பணம் பங்கிக்குவோம், பிரிச்சுக்குவோம், எங்ககிட்ட கணக்கு கேட்காத, வா பூஜை செய்றியா, யார் பேர்ல, என்ன நட்சத்திரம், என்ன இது, போ, அதை தாண்டி இங்க என்ன நடக்குது நீ கவனிக்காத, உனக்கு கணக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தை திருமணத்திலிருந்து இங்க என்ன வேணாலும் நடக்கும், இந்தியன் கான்ஸ்டியூஷன்லாம் எங்களை கட்டுப்படுத்தாது. இதைத்தான் அவர்கள் நிறுவ முயல்கிறார்கள். புரியுதுங்களா? எங்களை கணக்கு கேட்காதங்கிறதான் அப்பாவி இந்துக்களிடம் பார்த்தீங்களா, நம்ம இந்துக்கள் பணத்தை அரசாங்கம் கொள்ளையடிக்குது, நம்ம இந்துக்கள் பணத்தை திமுக கொள்ளையடிக்குது, அதிமுக கொள்ளையடிக்குது, திராவிட மாடல் அரசு கொள்ளையடிக்குதுன்னு இப்படியாக இந்து அறநிலைத்துறையை பத்தி சராசரி இந்துக்கள்கிட்ட வன்ம பிரச்சாரத்தை செய்யறாங்க. என்னது, ஐயோ நம்ம இந்துக்கள் பணத்தை கவர்மெண்ட் எடுத்துக்குது, இந்து கோவில் பணத்தை கவர்மெண்ட் எடுத்துக்குது. இவங்க உண்மையான நோக்கம் என்னது, அந்த பணத்தை ஃபுல்லா இவங்க மட்டுமே தனியார் வச்சு தனியாக கொடுத்து இவங்க மட்டுமே எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணும். உள்ள இவங்க பண்ற ஆபாச கூத்துக்களை யாரும் கேட்கக்கூடாது. இதுக்கு தான் யாருமே எங்களை கணக்கு கேட்கக்கூடாது, இந்து அறநிலைத்துறை கூடாது, கவர்மெண்ட் ஆஃபீஸ் கூடாதுன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? கருவறை போராட்டம்ங்கிறது ஒரு உரிமை சார்ந்த போராட்டம் மட்டும் இல்ல, பொருளாதார மீட்பு போராட்டமும் கூட. அதனால தயவு செய்து இந்த யாராவது ஒருத்தர் வந்து இந்துக்களே வாரீர், இந்துக்களுக்கான உரிமை, நான் இந்துக்களுக்கு என்ன உரிமை, இந்துக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேளுங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு, இந்துக்களின் இந்த மாதிரி உரிமைகள் குறித்து உங்க பேசுனதே கிடையாது. இருபத்தி நாலு நேரமும் கோவில் இந்து அறநிலைத்துறையிலிருந்து போயிடணும், தனியார் வசம் வந்துடணும், எங்க கிட்ட வந்துடணும், எங்க கிட்ட வந்துடணுங்கிறாங்க. எங்க கிட்ட வந்துடணும் அவங்க சொன்னது மூலமா இந்த மாதிரி கூத்துக்கள் தான் நடக்கும், இதை யாரும் தட்டி கேட்கக்கூடாதுங்கிறாங்க. இந்த கேஸே பாருங்களேன், அவ்வளவு எளிதாக நடத்த விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு அதிகாரம் வாய்ந்தவர்கள். இப்போ இந்து அறநிலைத்துறைக்கு போய் செயல் அலுவலர் போய் இதுக்கு நடவடிக்கை எடுத்து வீடியோ எடுக்கும் போதே ஆயிரத்தெட்டு அழுத்தங்கள் வரும். கவர்மெண்ட்டை விட இவங்க சக்தி வாய்ந்தவர்கள், சாதாரண ஆட்கள் கிடையாது. அதுக்குள்ளே இது இந்து விரோத அரசுங்குவாங்க. ஏன் பள்ளிவாசலுக்குள்ள நடக்கலையான்னு ஒருத்தன் கேட்பான், ஒன்று சர்ச்சில் இது மாதிரி நீங்க உள்ள போயிருவீங்களான்னு கேட்பாங்க. அப்ப இங்க பண்ண தப்பை பத்தி பேச மாட்டாங்க, உடனே அடுத்த மதத்தை பத்தி அவங்கள்ட்ட உண்டா, அது நடந்துச்சே, அன்னைக்கு இப்படி நடந்துச்சு, இப்படித்தான் அவங்க மடைமாற்றுவாங்க ஒழிய இங்க நடந்தது ஆபாசத்தை பத்தி பேச மாட்டாங்க. காஞ்சிபுரம் தேவநாதன்ல இருந்து இந்த இப்ப கோவில் archagar வேட்டியை தூக்கிட்டு ஆடினாரு, அந்த பூசாரி வரையும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அவர்களை தான் இவர்கள் காப்பாற்றுவார்களே ஒழிய உண்மையில் கடவுள் நம்பிக்கை கொண்ட இந்துக்களுக்கு ஆதரவாக இவர்கள் என்றுமே செயல்பட்டது கிடையாது. அந்த இந்து மக்களின் உணர்வுகளுக்கோ, கல்வி வேலைவாய்ப்பு உரிமைக்கோ, ஆன்மீக வழிபாட்டு உரிமைக்கோ அவர்கள் ஆதரவானவர்கள் அல்ல, முற்றிலும் எதிரானவர்கள் என்பதை இந்த காணொலி மூலம், இந்த அரசியல் மூலம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.